ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக அரசு ஏழை குடும்பங்களுக்கு 3 சென்ட் இலவசமாக நிலம் வழங்குறாங்க. இந்த நிலத்துக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, என்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெகுலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருது. அந்த வகையில் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மக்களின் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டம் தான் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம். இந்த திட்டம் பல லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கி வருது. அதன்படி நீண்ட காலமாக அரசு புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் மக்களுக்கு அவர்கள் குடியிருக்கும் இடத்திற்கே சட்டப்பூர்வ உரிமையை வழங்கும் இந்த திட்டம் பலருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. தமிழகத்தில் 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் மூலம் இதுவரை 4.37 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு அவர்களின் குடியிருப்புகளுக்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சென்னை மற்ற பிற மாநகராட்சிகளில் உள்ள பெல்ட் ஏரியாக்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இது நகர்ப்புற ஏழை மக்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி செய்தியாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பதாரர்கள் சில முக்கிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அதன்படி விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளாக எந்தவித ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவராக இருக்க வேண்டும். சில இடங்களில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. தகுதியுடைய பயனாளிகளுக்கு அவர்களில் வசிக்கும் பகுதியை பொறுத்து நிலத்தின் அளவு மாறுபடும். உதாரணமாக அதிகபட்சமாக 3 சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். கிராமப்புறங்களில் பொதுவாக 2 முதல் 2.5 சென்ட் வரை நிலம் வழங்கப்படுது. மேலும் நகர்ப்புறங்களில் 1.25 முதல் 1.5 சென்ட் வரை நிலம் வழங்கப்படுது. இந்த நிலம் அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் இருந்து ஒதுக்கீடு செய்யப்படும். அனைத்து அரசு புறம்போக்கு நிலங்கள் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பின்வரும் ஆட்சேபனமற்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட மாட்டாது. அதன்படி நீர்நிலைகளில் உதாரணமாக ஏரி, குளம், ஆறு போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு, கோயில் நிலத்தில் வசிப்பவர்களுக்கு, நீர்ப்பாசன கால்வாய் பகுதியில் வசிப்பவர்களுக்கு நிலம் வழங்கப்பட மாட்டாது. இருப்பினும் இது போன்ற இடங்களில் வசிப்பவர்களை அரசு முழுவதுமாக கைவிடுவதில்லை. அவர்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடங்களில் மாற்று குடியிருப்புகள் அமைத்து கொடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த ஒரு இலவச வீட்டுமனை பட்டா பார்த்தீங்கன்னாக்கா அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு வழங்கப்படுது. நீங்கள் யாராவது அரசு சொல்லியிருக்கக்கூடிய இந்த எலிஜிபிலிட்டியான இடங்களில் அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவராக இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு 3 சென்ட் நிலம் வந்து வழங்கப்படுது. அதுவும் அந்தந்த ஏரியாவை பொறுத்து நிலத்தோட அளவுகள் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 3 சென்ட், குறைந்த அளவு 1.25 சென்ட் வரைக்கும் நிலம் வந்து வழங்கப்படுது. ஸோ இந்த நில உரிமை பட்டா வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு வீடு இல்லா மக்களுடைய கனவுகளை நிறைவாக்குறதுக்கு இந்த ஒரு திட்டம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டம் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற விரும்புறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம்களில் கலந்து கொண்டு இதுக்கான மனுவை நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் உங்களுக்கான நிலத்தை வந்து பெறுவதற்கு இந்த ஒரு திட்டம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேவைன்றவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக லைக் பண்ணுங்கள். இது போன்ற உங்களுடைய நண்பர்கள் யாராவது புறம்போக்கு நிலங்களை வசிப்பவராக இருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.